டாக்டர், என் பொண்ணு பழச்சுக்குவா இல்ல?
உயிருக்கு ஒண்ணு ஆபத்துல, தலையில தான் பலமா அடிபட்டு இருக்கு.
எப்ப அவ மயக்கம் தெளிஞ்சு பேசுவா?
மயக்கம் தெரிஞ்சா கூட பேச மாட்டாங்க. மூளை அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால உங்க பொண்ணு பேசுற சக்தியை இழந்துட்டாங்க.
இந்த பாருங்கப்பா, என்ன ஆகுதுன்னு கேட்டடிங்க, கண்டபடி அடிச்சிட்டு இருக்காங்க.
பேசாதடா. தாயில்லா புள்ளைன்னு செல்லம்மா வளர்த்ததுக்கு இப்படி கொலகாரனா வந்து நிக்கிறியடா.
நான் என்ன கொலையா பண்ணேன்?
கொலை செஞ்சாதான் கொலகாரனா? அந்த பொண்ணோட குரலையே போக்கிட்டியடா. முத முத அந்த பொண்ணை பார்க்கும் போது இன்னும் ரெண்டு வார்த்தை அதிகமா பேசக்கூடாதான்னு ஆசைப்பட்டேன். இப்ப அந்த ரெண்டு வார்த்தையே கடைசி வார்த்தையை ஆக்கிட்டு வந்து நிக்கிறியடா பாவி.
சும்மா என்னையவே திட்டிட்டு இருக்காங்க, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
சீ நாய, வேற ஒரு பொண்ணை பார்த்துட்டானா அதனால இந்த பொண்ணு பிடிக்கலையா? டேய், நான் சொல்றத நீ நல்லா கேட்டுக்கோ. அடிச்ச பத்திரிக்கை அடிச்சதுதான், நடக்கிற கல்யாணம் நடக்கிறது தான். அந்த பொண்ணு மாத்திரம் என் வீட்டுக்கு மருமகளா வரல, இந்த பார், உங்க அப்பனை நீ உசுரோட பார்க்க முடியாது.
என்ன பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன். என்ன பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன். அத கேட்டா மடையனுக்கும் ஞானம் பிறந்திடும், மூடி கிடக்கும் பல கண்ணும் திறந்திடும்.
இது அக்காக்கு
கேட்டா மடையனுக்கும் ஞானம் பிறந்திடும், அட மூடி கிடக்கும் பல கண்ணும் திறந்திடும். பாடச் சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன்.
ஜூஸ். நாங்கெல்லாம் குடிச்சாச்சு. உனக்கு வாங்கி அந்த ரொட்டியெல்லாம் இவங்க தான் காலி பண்றாங்க பாரு. வீடா? உனக்கு உடம்பு சரியாகிற மட்டும் நாங்கெல்லாம் இங்கே தான் இருப்போம். டாக்டரா? நீ வேற, எங்களுக்கு பயந்துதான் டாக்டரே இங்க வராம இருக்காரு. தலை வலிக்குதா? வேணும்னா சொல்லு, டாக்டர் கூப்பிட்டு ஒரு ஊசி போட சொல்றேன்.
நாலு நாளைக்கு முந்தி ஒரு பொண்ணு கிணத்துல விழுந்து தலையில அடிபட்டு இங்கதான் அட்மிட் பண்ணிருக்கு. வயசு பதினாறு இருக்கும். அது எந்த ரூம்ல இருக்கு?
அப்படி சொன்னா எப்படிங்க? உங்க பேர் என்ன?
ரேவதி.
இந்த ரூம் தான்.
இந்த ரூமா?
ராஜாத்தி, உடம்பு சவிக்கம் தானாப்பா?
இந்த பாருமா, எங்க வீட்லயும் ஏகப்பட்ட சாமி இருக்கு. என்னைக்காவது ஒரு சாமியாவது பேசியிருக்கான். அதுக்காக அதுகளெல்லாம் தூக்கி வெளியவா எரிஞ்சிட்டேன். நாளைக்கு நீயும் எங்க வீட்டுக்கு வரப்போற பொண்ணு, உன்னையும் ஒரு புது சாமியா ஏத்துக்கிறேன். கண்ணை தொடச்சுக்கம்மா, தொடச்சுக்க.
தென்னை மரத்துல தேள் கொடுத்தான், பனை மரத்துல நெறி கட்டுச்சான். மண்டை அடிவட்டா தொண்டையா போச்சு. கேப்பாயில நெய் வடினா கேப்பா இருக்க இங்க வச்ச புத்தி.
ஆ, நீ விழுந்து பாரு, மூச்சு போகுதா பேச்சு போகுதான்னு தெரியும்.
சைலண்ட்.
இது என்ன ஹாஸ்பிட்டல்ல சொந்த கடையா? எல்லாரும் சொந்தக்காரங்க சொந்தக்காரங்க வந்துடுறீங்க. இப்ப எப்படி இருக்குமா?
ஏம்மா, நாங்க போயிட்டு வரட்டுமா? உடம்பு பாத்துக்கம்மா. அப்பா வந்தா நாங்க வந்து போனதா சொல்லு. மன்னிச்சுக்கம்மா.
அம்மா நாங்க போயிட்டு வர்றோம்மா. என்ன வந்துச்சு? பொண்ணுக்கு பேச்சு தானே போச்சு. நாலு நாளைக்கு சாட மாடா பேசுனா தன்னால புரியுது.
கிழவி, வெந்த புண்ணுல வெந்நீர் ஊத்துற மாதிரி கிண்டுனதே கிண்டிட்டு இருந்தே கோளாறு ஆயிருவேன்.
பேராண்டி பேராண்டி பொண்ணு மனம் பாராண்டி, வண்டி கட்டி போனாண்டி ரெண்டும் கட்டு ஆனாண்டி.
பாட்டி!
ஏமா, ஏன் அந்த பாட்டை பாடி அவன் உயிரை வாங்குற? இப்படித்தான் உன் பாட்டை கேட்டு எங்க அப்பா காசி போனா திரும்பியே வரல. நல்ல பாட்டு பாடின பாட்டு அது போட்டு சின்னவன் சாப்பிட வந்தானா இல்லையா?
வல்ல
இப்படியே நீ பாடிக்கிட்டே இரு, வருவான்.
நீ கேட்ட காசுல நான் கொடுத்தணுமா? எல்லா காசையும் எங்க அண்ணன் கல்யாணத்துக்கு செலவு பண்ணிட்டேன், அப்புறம் என் கல்யாணத்துக்கு என்ன பண்றது? போயா பாட்டி. அப்பாங்க
ரூமுக்குள்ள.
இந்தாப்பா, நீ சொன்ன மாதிரி எல்லாருக்கும் அட்வான்ஸ் கொடுத்தாச்சு, ஜவுளி எடுத்தாச்சு. இந்த தட்டானா ஒரே குழப்பறான், கால் குண்டு பண்ணின்றான், அரை குண்டு பண்ணின்றான், எனக்கு ஒண்ணுமே புரியல. பேசாம செயின் மோந்திரன்னு உருப்படி உருப்படியா வாங்கிடுவோம். தாலி ரெண்டா வாங்கிட்டுமா? எல்லாம் பிற்காலத்துல உதவுமேனதான். இப்ப தெரியாது, நாளுக்கு நாள் தங்க விலை ஏறிக்கிட்டே இருக்குது. முறைச்சிருவீங்களே. பந்தல்காரன் கேட்கற கூலியை பார்த்தா பந்தலே விலைக்கு வாங்கிக்கலாம் இருக்கு. அதனால நம்ம தோட்டத்தில் இருக்கிற ஓலைங்களாம் வெட்டி போட்டேன். பொம்பளைங்களாம் முறைஞ்சிட்டு இருக்காங்க, கூலி மட்டும்தான் நமக்கு. அப்புறம் ஒரு யோசனை, சாப்பாட்டு பந்திய நம்ம தியேட்டர்லயே வச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா சத்திரக்காரன் ஏகப்பட்ட காசு கேட்கறான். என்ன ஒரு நாள் கலெக்ஷன் போவோம், அதெல்லாம் பார்க்க முடியுமா? கல்யாணம் இல்ல. ஏப்பா நம்ம யோசனை எல்லாம் எப்படி?
ஆ, இப்பதான் உனக்கு அறிவு ரேகை எட்டி பாக்குது, கெட்டியா புடிச்சுக்கோ. இந்தா போய் வைடா.
பாட்டி எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு, நான் சாப்பிட்றேன், அதுக்கு போடு.
டேய், இது உனக்கே நல்லா இருக்கடா.
நல்லா இல்லையா? நான் இன்னும் சாப்பிடுவேன் இல்லையா? கருவாடு இருந்தா கொண்டா போ.
டேய், உனக்கு கொழுப்பு தலைக்கு மேல ஏறி இருக்குடா.
சொல்றத சுருக்கா சொல்லு, நமக்கு இந்த பழமொழியெல்லாம் புரியாது.
ஏண்டா காதலுக்கு துணையா இருந்துட்டு இப்ப கல்யாணத்துக்கு வெறியா இருக்கடா பாவி.
பாருண்ணே, காதல் கை குடிச்சுன்னா கை தட்டி வரவேற்கணும், இல்ல கையை கையை விட்டு போயிடணும்.
என்னடா பைத்தியக்காரத்தனமா பேசுற? இத்தனை நாள் அந்த பொண்ணோட நான் பழகிட்டு இப்போ அவளை கல்யாணம் பண்ணலாம், அந்த பொண்ணோட மனசு என்ன பாடுபடும்?
நீ கட்டிக்க மாட்டேன்னு தெரிஞ்சவன கிணத்துல குதிச்சு ஊமையா போச்சு. அந்த பொண்ணை விட இன்னொருத்தனுக்காக காத்திருக்க இந்த பொண்ணு ஒண்ணு பெருசா.
டேய், அவ வேற ஒருத்தருங்க காத்துட்டு இல்ல, எனக்காக தான் காத்துட்டு இருக்கா.
எங்க வீட்டுல எல்லாருமே எனக்கு எதிர்ப்பாயிட்டாங்க. இனிமேல் அவங்கள சமாதானப்படுத்துறது நடக்காத காரியம். அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். நாளைக்கே நான் வீட்டை விட்டு வெளியே வந்துடலாம்னு இருக்கேன். உங்க அப்பா அம்மாவை பார்த்து நம்ம கல்யாணத்துக்கு சம்மந்தம் கேட்க போறேன்.
அதுக்கு அவங்க சம்மதிக்கலன்னா?
ஆ, இருக்கவே இருக்கு கோயில்.
அதுக்கு நான் தயாரா இல்லையே.
ஏன்?
இந்த யோசனைய அந்த பொண்ணு ஊமையாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சாவது பார்த்திருப்பேன். ஆனா இப்ப நான் திட்டவட்டமா சொல்ற ஒரே முடிவு, நீங்க தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்ப நீயும் மாறிட்டு இல்ல?
என்ன மாதிரி ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னா அது அவ செஞ்ச பாவம்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னா அதை நீங்க செஞ்ச பாவம் தான். முதல்ல உங்க பாவத்துக்கு பரிகாரம் தேடிக்கங்க.
ஓஹோ, பார்த்த மாப்பிள்ளை கட்டிக்க அம்மா தயாராயிட்டீங்களோ?
அதெல்லாம் என் சொந்த விஷயம், அதை பத்தி மத்தவங்க கிட்ட பேச நான் தயாரா இல்ல.
பூவாரமும் நினைச்சு பொன்னூஞ்சலும் நினைச்சு புண்ணாகி போனதென்ன என் மனசு. எல்லாமே பூப்பதில்ல, பூத்தாலும் காய்ப்பதில்ல, அறியாம போனதுதான் என் தவறு. வாராத தென்றலுக்கு வழி பார்த்து காத்திருந்து இதழ் வாடும் பூக்களைப் போல் நான் இருந்து, கானல் நீருக்குள் நான் தூண்டில் போட்டேனே, மீனக் காணாமல் நான் மாட்டிக்கொண்டேனே. சோகம் தாபம் நெஞ்ச வாட்டும் போது இப்ப பாடச் சொல்லாதே, நான் சின்ன குயில், என்ன பாடச் சொல்லாதே, நான் ஊமையான சின்ன குயில். ஒன்னாகவே இருந்தோம், ஒன்னாகவே பறந்தோம், உல்லாச கிளிகளைப் போல் வாழ்ந்திருந்தோம். ஊராரின் கண் படத்தான், உள்ளங்கள் புண்படத்தான், வெவ்வேறு திசைகளிலே போய் விழுந்தோம். யாரோடு யாரை கொண்டு தெய்வங்கள் சேர்க்கும் என்று புரியாம பாட்டுக்களை நாம் படிச்சோம். பார்வை போதாதோ, நம் பாசம் பேசாதோ, வார்த்தை ஏனம்மா, இதில் மௌனம் மேலம்மா. ஒரு ராகம் ஒரு தாளம் அது மாறி போச்சு. இப்ப என்ன பாடச் சொல்லாதே, நான் ஊமையான சின்ன குயில். என்ன பாடச் சொல்லாதே, நான் ஊமையான சின்ன குயில். அப்ப பாடி பறந்த குயில் வாடி கிடக்குது, கண்ணீர் கடலில் இது ஆடி கிடக்குது. பாடச் சொல்லாதே, நான் ஊமையான சின்ன குயில். என்ன பாடச் சொல்லாதே, நான் ஊமையான சின்ன குயில்.